வணக்கம். இந்த பூக்களை தினமும் எத்தனை முறை பார்த்தாலும் எனக்கு சலிக்கவே சலிக்காது. அதிலும் இந்த பனிக்காலத்தில் அதிகமாக பூக்கிறது. இந்த செடி அரை அடி உயரத்திற்கு ஒரே ஒரு குச்சியா ஊரிலிருந்து கொண்டு வந்து வைத்து 6 மாதம் வரைக்கும் வளரவே இல்லை. குச்சியிலிருந்து வளர்த்தெடுப்பதென்பது சென்னை கிளைமேட்டுக்கு மிகப்பெரிய சவால்தான். இந்த பனி மற்றும் மழைக்காலம்தான் கை கொடுக்கும். எத்தனை செடிகள் எத்தனை பூக்கள் தந்தாலும் இந்த செடி எனக்கு சம்திங் ஸ்பெஷல். ஒரு நாளின் ஞாபகார்த்தமாக நட்டு வளர்த்த செடி இது. இயற்கையுடன் கைகோர்த்து நடக்க தொடங்கியதும் நட்ட முதல் செடி இது. இந்த செடியில் வந்த முதல் பூவிற்காக அவ்வளவு மகிழ்ந்தேன். இதுவும் ஒரு விதத்தில் நான் பெறாமல் பெற்ற என் பிள்ளைதான். நிறைய பேர் என்னிடம் எந்த நர்சரியில் வாங்குறீங்க, செடியோட கட்டிங் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. நான் இந்த செடிகளை விற்பனை செய்வதில்லை. ஏற்கனவே நிறைய பேருக்கு குச்சி கொடுத்தது வளரவில்லை. பதியம் வைத்து வேர்விட்ட செடிகள் கண்டிப்பாக வளரும். பதியம் வைத்து வேர்விட 2 மாத காலமாகும். ஆகவே தேவை இருப்பவர்கள் தயவாக காத்திருந்து பெற்றுக்கொள்ளவும். இப்போது எல்லா கிளையிலும் மொட்டுக்கள் இருக்கிறது. பூப்பதற்காக அரும்பிய மொட்டுக்களை கிளையோடு ஒடிக்க மனசு வரல. செடியையே மொட்டையடித்த மாதிரி ஆகிவிடும். அந்த மொட்டுக்கள் மலராமலேயே வதங்கிவிடும். பதியம் வைத்த குச்சி எனில் வேர் பிடித்த பிறகு வெட்டி எடுப்பதால் 2 செடியுமே எந்த சேதாரமும் இல்லாமல் நன்கு வளரும். செடி முழுவதும் பூக்களாக இருப்பதற்காக 3 வருஷம் காத்திருந்ததன் பலன் இப்போது கிடைக்கிறது. பதியம் வைப்பதும் ஒரு முயற்சியாக எடுத்து பல தோல்விகளும் நிறைய சவால்களும் ஒரு சில வெற்றியுமாக ஏதோ ஒரு ஆர்வத்தில் கற்றுக்கொண்டேன். என்னுடைய மெக்கானிக்கல் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இந்த செடிகள் தான். ஆகவே செடிகளை வியாபார நோக்கில் அணுகியதில்லை. நீங்கள் கேட்டீங்கன்னு நானும் தந்து வளராமல் போனால் இருவருக்கும் மனக்குறையாக இருக்கும். ஆகவே கொடுப்பதை நல்ல முறையில் வேர்விட்ட பிறகு தருகிறேன். காத்திருந்து கிடைக்கும் பொருளுக்கு மதிப்பு அதிகம். அதன் பின்னர் நீங்களும் வளர்த்தெடுத்து பூக்களுடன் மகிழ்ந்திருங்கள். நன்றி.